அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ ஒரு ஹீமோகுளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு பதிவு. அதாவது சில பேருக்கு பாண்டு மாதிரி ரத்த சோகை மாதிரி இருப்பாங்க, உடம்பு ரத்த விருத்தி ஆகாது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து ரத்தம் அதிகரிக்க ஒரு எளிய பரிகாரம் தான். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் இது பண்ணிடலாம். காஞ்ச திராட்சை ஒரு நூறு கிராம், பேரிச்சம்பழம் ஒரு நூறு கிராம், அத்திப்பழம் நூறு கிராம். இது மூணுத்தையும் ஒன்றும் பாதியமாக இடிக்கணும். அப்படியே ஃபுல்லாக இடிக்கணும் அவசியம் கிடையாது. ஒன்றும் பாதியமாக இடித்து ஒரு அரை கிலோ தேனில் கலந்து ஒரு ஏழு நாள் சூரியனில் வைங்க. சூரிய வெளிச்சத்தில் வைக்கணும் ஏழு நாள். ஏழு நாள் சூரிய வெளிச்சத்தில் வச்சு எடுத்து காலை இரவு ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு பால் குடிங்க. இது மாதிரி குடிச்சிங்கன்னா ரத்தம் விருத்தி ஆகும். மிகவும் எளிய முறை தான் இது. இது பயன்படுத்தி பாருங்கள். நல்ல பயனுள்ள தகவல். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.